Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று வாமன ஜெயந்தியில் வாமனரின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினையும் மற்றும் வாமனரை போற்றும் திருப்பாவை பாசுரங்களையும் காணப்போகிறோம். வாமன ஜெயந்தி என்பது பகவான் மகாவிஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம் எடுத்த தினம். இந்த நாளில் வாமனரை வழிபடுவது பாவ நிவர்த்திக்கும் செல்வம் வளம் பெருக்கும் தர்மத்தில் நிலைத்திருக்கவும் உதவுகிறது. வாமனர் மந்திரம். ஓம் நமோ பகவதே திரிவிக்ரமாய. வாமனர் தியான ஸ்லோகம். உபவேதா வாமனோ யோஜிதோ வாமதேனவா வாமதேவாய நமோ ஜேஷ்டாய பிரஜாபதே நமஹ. வாமனர் நாமாவளி. ஓம் வாமனாய நமஹ. ஓம் த்ரிவிக்ரமாய நமஹ. ஓம் உபேந்திராய நமஹ. ஓம் பாலகாய நமஹ. ஓம் சக்திதராய நமஹ. ஓம் பக்தவத்சலாய நமஹ. ஓம் பாலே பிரமாணகராய நமஹ. ஓம் தர்மபாலனாய நமஹ. ஓம் ஜெயவிக்ரமாய நமஹ. ஓம் சுகதாய நமஹ. ஓம் பாவனாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் 30 பாசுரங்களில் பல இடங்களில் வாமன அவதாரத்தையும் திரிவிக்ரமனையும் போற்றி பாடியுள்ளார். அவற்றில் முக்கியமான 3 பாசுரங்களை நாம் இன்று காண்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்பர் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்று என்று உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வாய் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கோலோர் எம்பாவாய். வாமனனை போற்றும் பிரார்த்தனை ஸ்லோகம். வாமனாய நமஸ்துப்யம் த்ரிவிக்ரமாய வேதசே பாலிபந்தன காரிண்யே பக்தானாம் வரதாய ச.